நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கேன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கரை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டிருக்கு. அதனால் வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் சுத்த சவலியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. கிளிக்கொம்பு டைப்பில் இருக்குதுங்க. மாடு கன்று போட்டு சரியாக ஒரு பதினைந்து நாட்கள் ஆகுதுங்க. பதினைந்து நாட்களான அழகிய காளை கன்றோடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. மாட்டோட பால் தாரெலாம் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. நல்ல மடி செட் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கும் கறவை திறன் கறந்துருக்குது. இந்த ஈத்தில் தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கறவை வீடியோ பொறுத்த வரைக்கும் சுருக்கமாக அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. உங்களுக்கு கறவை கறந்து அளந்து காமிச்சிருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கிட்ட பேசும்போது உங்களுக்கு முழுமையான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க வாட்ஸ்அப்பில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டரையும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கன்று மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்து பார்க்குற ஆப்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரத்துக்கு கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வாங்கிட்டு வரலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த செவலை காளை கன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈன்றிருக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆகுது. கறவைத்திறன் ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். போட்டிருக்க கன்று மூன்றாவது ஈத்துங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊர்லேருந்து இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.